ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி சேமியா பாயசம் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நூறு கிராம் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு தாளிப்பு பாத்திரம் வச்சுருக்கேன். காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி நிறையா உலர் திராட்சை எடுத்து நல்லா பலூன் மாதிரி வர அளவுக்கு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். முந்திரியும் திராட்சையும் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதையும் பொன்னிறமாக பொரித்து ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பாத்திரத்தில் ஒரு நூறு கிராம் சேமியாவையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது ஏற்கனவே வறுத்த சேமியா தான், இருந்தாலும் நம்ம இன்னும் கொஞ்சம் நெய்யில் வறுத்தோன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது சேமியா வறுத்து எடுத்து வச்சுருங்க. இன்னொரு அடுப்பில் பார்த்திங்கன்னா நான் பாலும் காய்ச்சி வச்சுருக்கிறேன். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ பால் எடுத்துக்கலான்ட்டு பாலும் காய்ச்சி வச்சுருக்கிறேன். இப்போ சேமியா வறுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ ஜவ்வரிசியை அடுப்பில் வச்சிடலாம். ஜவ்வரிசி நல்லா வெந்து வரட்டும். ஜவ்வரிசியை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இல்லைன்னா அடியில் வந்து அப்படியே கட்டி சேர்ந்த மாதிரி ஆயிரும். நல்லா கிளறி விடும்போது ஒன்று ஒன்றா நல்லா பிரிஞ்சு வெந்து வரும். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர்ற அளவுக்கு நம்ம ஜவ்வரிசியை நல்லா கொதிக்க விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசி வெந்துருச்சு. அது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்க சேமியாவும் சேர்த்துருங்க. சேமியாவும் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டே இருங்க. சேமியாவும் நல்லா கொதித்து நல்லா வெந்து வரட்டும். சேமியா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம சர்க்கரை சேர்க்கணும். சேமியா வேக விட்டுடலாம். இப்போ சேமியா வெந்துருச்சு. நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நல்லா இனிப்பு பாயசத்தில் வந்து நல்லா இனிப்பு சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு தேவைன்னு பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஏன்னா இது கூட கண்டென்ஸ்டு மில்க்கும் நான் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். அதனால் நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரிக்கு பாத்திரம் சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரையும் சேர்த்துட்டோம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு கொதிச்சா போதும். நல்லா கலக்கி விட்டுட்டே இருங்க. இந்த சேமியா சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரட்டும். இப்போ இது கூடவே ஒரு டம்ளர் ஃபுல்லாக பால் எடுத்து சேர்த்துக்கலாம். பால் வந்து நான் தண்ணி சேர்க்காத பால் தான், நல்லா திக்கான பாலாக காய்ச்சிருக்கேன். ஒரு டம்ளர் பால் இதில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து பத்தலைன்னா திரும்ப சேர்த்துக்கலாம். எனக்கு இது கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மில்க் மேடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மில்க் மேடு சேர்க்கும்போது ஸ்வீட்னஸ் நல்லா கிடைக்கும். கொஞ்சம் நல்லா திக்காக க்ரீமியாக இருக்கும் பாயசம், பார்க்குறதுக்கு நல்லா திக்காக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா ஒரு கொதி, நல்லா ஒரு பொங்கி கொதித்து வர அளவுக்கு கொதிக்க விட்டு நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ பாயசம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இது மேலே முந்திரி திராட்சை போட்டுக்கலாம். இப்போ இறக்கி வச்சிடலாம். இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். நீங்கள் மறுநாள் சாப்பிடும்போது திக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா நல்லா சூடான பாலை காய்ச்சி இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா அப்படியே அப்போ செஞ்ச பாயசம் மாதிரியே உங்களுக்கு அதே டேஸ்ட்டில் கிடைக்கும்.
எனக்கு பாயசம்னா ரொம்ப பிடிக்குங்க. எந்த கல்யாண வீட்டுக்கு எந்த ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனாலும் நான் முதல்ல எதிர்பார்க்குறது இந்த பாயசம் தான். அதே மாதிரி என் ஃப்ரெண்டு கூட என்னை பார்க்க வந்தாங்கன்னா பாயசம் தான் செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க. ஏன்னா எனக்கு பாயசம் எந்த அளவுக்கு பிடிக்குன்னு அவங்களுக்கும் தெரியும். எங்கள் வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் செஞ்சு வச்சேன்னா கவலைப்பட மாட்டேன். ரெண்டு நாளைக்கு நானே ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு சாப்பிடுவேன். இதை நீங்கள் இஃப்தார் டயத்தில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா டெய்லி பஜ்ஜி வடை காரம் தான் சாப்பிடலாம் அவசியம் கிடையாது. நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ, ஸ்வீட்டோ என்ன பிடிச்சிருக்கோ அந்த ரெசிபி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். நீங்கள் பாயசத்து கூட ப்ரெட்டு சாப்பிட்ருக்கீங்களா? சூப்பராக இருக்கும். நான் இந்த பாயசத்து கூட ப்ரெட்டு தான் தொட்டு சாப்பிட்டேன். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் உங்களுக்கே தோணும், திரும்ப திரும்ப அதே மாதிரி சாப்பிட தோணும். ப்ரெட்டும் பாயசமும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, சேமியா பால் பாயசம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறையா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.